ஜோஷிமட் 108 வைணவ திருத்தலங்களில் 98வது திவ்ய தேசம். இது வடநாட்டு திருத்தலங்களுள் ஒன்றாக போற்றப்படுகிறது. இந்த கோயில் இந்தியாவின் uttarakhand மாநிலத்தில் இமயமலை தொடரில் அமைந்துள்ளது. இது ரிஷிகேஷில் இருந்து badrinath செல்லும் வழியில் உள்ளது. திருமங்கையாழ்வார் இத்தலத்தை பற்றி 10 பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்துள்ளார். முதல் திருமொழி: வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால், வண்டு சேர் குழலினால் பொருட்டு, நாடினேன் நாடி நான் கண்டுகொண்டேன் நாராயணா என்னும் நாமம். உலக இன்பங்களில் சிக்கித் தவித்த நான் இப்போது நாராயண மந்திரத்தின் மகிமையை உணர்ந்து கொண்டேன். இந்த மந்திரமே எனக்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம் என்று ஆழ்வார் ஆனந்த கண்ணீர் மல்கக் கூறுகிறார். இங்குள்ள நரசிம்மர் சிலையின் இடது கை நாளுக்கு நாள் மெலிந்து கொண்டே வருவதாக ஒரு நம்பிக்கை உள்ளது. கலியுகத்தின் முடிவில் இந்த கை எப்போது முழுவதுமாக சேதமடைகிறதோ அப்போது ஜெய த்விஜய் மலைகள் ஒன்று சேர்ந்து badrinath செல்லும் பாதை நிரந்தரமாக மூடப்படும் என்று புராணங்கள் கூறுகின்றன. குளிர்காலத்தில் கடும் பனிப்பொழிவு காரணமாக badrinath கோயில் மூடப்படும். அந்த சமயத்தில் badrinath ஆலயத்தின் உற்சவர் சிலையான உத்தவர் மற்றும் குபேரர் சிலைகள் ஜோஷிமட் நரசிம்மர் கோயிலுக்கு பல்லக்கில் கொண்டு வரப்பட்டு 6 மாத காலம் இங்கு பூஜைகள் நடைபெறும். ஆதி சங்கராச்சாரியார் நிறுவிய 4 முக்கிய மடங்களில் ஒன்றான ஜோதிர் மடம். பஞ்ச பத்ரி யாத்திரை செல்பவர்கள் பெரும்பாலும் ஜோஷிமட்டை ஒரு முக்கிய தங்குமிடமாக பயன்படுத்துகிறார்கள். மூலவர் நரசிம்மர் சாந்த வடிவத்தில் காட்சி தருகிறார். தாயார் பரிமளவல்லி நாச்சியார். தீர்த்தம் இந்திர தீர்த்தம், கோவர்த்தன தீர்த்தம், மானச தீர்த்தம். விமானம் கோவர்த்தன விமானம். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.